துன் அப்துல்லா Badawi எப்போதும் அமைதியை பின்பற்றும் நிலையான மனிதர், பிரதமர் அன்வார் இரங்கல். நெகிரி செம்பிலானில் அறுபது மீட்டர் உயர தொலைத்தொடர்பு கோபுரத்தில் இறந்து கிடந்த பராமரிப்பு ஊழியர். பதினொன்று நிமிட விண்வெளி பயணம் முடித்து பூமி திரும்பிய கேட்டிபேரி. சிங்கப்பூர் தீ விபத்தில் சிக்கி மீண்ட மகனுக்காக ஏழுமலையானுக்கு முடிக்காணிக்கை செலுத்திய பவன் கல்யாண் மனைவி. இல்லாத முதலீட்டை நம்பி ஒன்று புள்ளி சுழியம் ஆறு மில்லியன் ரிங்கிட்டை ஐம்பத்தாறு வயது பெண் குமாஸ்தா இழந்தார். காலஞ்சென்ற முன்னாள் பிரதமர் துன் அப்துல்லா எப்போதும் அமைதியை பின்பற்றும் நிலையான மனிதர் என்பதோடு ஒருபோதும் பழிவாங்காத அற்புதமான மனிதர் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அப்துல்லா வெறும் தலைவராக மட்டுமின்றி மலேசியாவின் அதிகார அரசியலில் ஒரு புதிய கதையை விதைத்த ஒரு சிறந்த ஆன்மா கொண்ட நபர் என தனது முகநூலில் பதிவிட்ட இரங்கல் செய்தியில் அன்வார் புகழாரம் சூட்டினார். துன் அப்துல்லாவுடனான தனது கடைசி சந்திப்பையும் அன்வார் நினைவு கூர்ந்தார். அரசியல் பாதையில் எதிரணியில் அவர் இருந்தாலும் மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றார். பக்லா எப்போதும் அமைதியான நபராக இருந்தார். இஸ்லாம் ஹடாரி கோட்பாட்டின் மூலம் முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் மதிப்புகளுக்கு இடையே அவர் ஒரு பாலமாகவும் இருந்தார் என்பதை அரசாங்கத்திற்கு தலைமையேற்று நடத்திய போது அவர் எடுத்த அணுகுமுறைகளில் இதனை காண முடிந்ததையும் அன்வார் சுட்டிக்காட்டினார். அவரது தலைமையின் கீழ் நீதித்துறையில் சீர்திருத்தம், நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிறுவன அதிகாரமளித்தல் ஆகியவற்றை நாங்கள் கண்டோம். எல்லாவற்றையும் விட அப்துல்லாவின் தலைமைத்துவத்தில் அவரது மனிதாபிமானத்தையும் அன்வார் பாராட்டினார். அவர் கோபப்படாத முகத்துடன், அதிகாரத்தை பற்றிக் கொள்ளாத கைகளுடன், இடைவிடாத தாக்குதலுக்கு மத்தியிலும் ஒருபோதும் குரலை உயர்த்தாமல் நாட்டிற்கு தலைமை தாங்கினார். என் வாழ்க்கையில் ஒரு இருண்ட அத்தியாயத்தில் நான் போராடிக் கொண்டிருந்த போது அப்துல்லா ஒருபோதும் அவமானகரமான வார்த்தைகளால் என்னை காயப்படுத்தவில்லை. பழிவாங்குவது எளிதானது என்றாலும் எப்போதும் அமைதியை தேர்ந்தெடுத்த பக்லாவின் ஆளுமை அப்படிப்பட்டது. அப்துல்லாவின் குடும்பத்தினர், துன்ஜீன், அவரது மருமகன் கைரி ஜமாலுடீன் மற்றும் ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்கும் தனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு எளிமையான அரசியல்வாதியின் இழப்புக்கு முழு தேசமும் கவலைப்படுகிறது என அன்வார் தனது இரங்கலில் பதிவிட்டுள்ளார். நேற்று காலமான நாட்டின் ஐந்தாவது பிரதமர் துன் அப்துல்லா படாவிக்கு இறுதி மரியாதை செலுத்த உயர்நீதிமன்றத்தின் சிறப்பு அனுமதியோடு வெளிவந்தார் முன்னாள் பிரதமர் Najib துன் ராசா. கருப்பு உடையில் தேசிய பள்ளிவாசலின் பின்கதவு வழியாக வந்த நஜீப் படாவிக்கு இறுதி மரியாதை செலுத்திய பின்னர் அதே வழியாகவே புறப்பட்டு சென்றார். அவரது துணைவியார் ரோஸ்மாவும் பக்லாக்கு மரியாதை செலுத்த அங்கு வந்திருந்தார். இந்நிலையில் மறைந்த படாவிக்கு இறுதி மரியாதை செலுத்த பிரதமர் அன்வார் இப்ராஹிம் மதியம் ஒரு மணி அளவில் அங்கு வந்திருந்தார்.
அதேவேளை காலை பதினொன்று முப்பது மணியளவில் அங்கு வந்திருந்த தெலங்கானு மாநில சுல்தான் சுல்தான் மிசான் ஜைனால் அபிடினும் படாவிக்கு இறுதி மரியாதை செலுத்தினார். Badawi பிரதமராக பதவி வகித்த காலகட்டத்தில் சுல்தான் மிசான் பதிமூன்றாவது பேரரசராக செயல்பட்டார். இதனிடையே முன்னாள் பிரதமர்களான துன் மகாதிரும் முஹிடின் யாசினும் படாவிக்கு இறுதி மரியாதை செலுத்தி சென்றனர். இதனிடையே சிங்கப்பூரின் முன்னாள் பிரதமர் லீ சியன் லோங்கும் படாவிக்கு இறுதி மரியாதை செலுத்த அங்கு வந்திருந்தார். Badawi பிரதமராக இருந்த சமயம் அவரும் சிங்கப்பூரின் பிரதமராக பதவி வகித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. Negeri Sembilan Gemas Jalan Jelai Pasir Besar சாலை அருகே அறுபது மீட்டர் உயரத்தில் துணை மின் நிலையத்தின் மீது தொலைத்தொடர்பு கோபுரத்தின் பராமரிப்பு பணியாளர் நேற்று மாலை சுயநினைவற்ற நிலையில் கிடந்தார். பொதுமக்கள் கொடுத்த தகவலை அடுத்து கெமாஸ் போலீஸ் வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக தம்பின் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அமிருடின் சரிமான் கூறினார். தனது சகா கீழே இருக்க துணை மின் நிலையத்தின் மீது அவர் தனியாளாக ஏறியதாக நம்பப்படுகிறது. மேலே சென்றவர் தனக்கு களைப்பாக இருப்பதோடு கைகள் மறுத்து போய் கீழே இறங்கும் தெம்பு இல்லை என சகாவிடம் தெரிவித்தது விசாரணையில் கண்டறியப்பட்டதாக அமிருடின் கூறினார். மேலே அவருக்கு முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. சுமார் நான்கு மணி நேர போராட்டங்களுக்கு பிறகு அவரை கீழே இறக்கிக் கொண்டு வந்தாலும் அவர் உயிரிழந்து விட்டது உறுதி செய்யப்பட்டது. அவரின் உடல் தம்பின் மருத்துவமனையின் தடயவியல் துறைக்கு சவப்பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தமிழ் பள்ளி மாணவர்கள் ரோபோட்டிக் துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கில் மலேசிய மக்கள் நல சேவை இயக்கம் மாபெரும் போட்டியொன்றை ஏற்பாடு செய்துள்ளது. நான்காம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு மாணவர்கள் வரை பங்கேற்கக்கூடிய அம்மாபெரும் புரட்சி திட்டத்திற்கு சிலிக் ரோபோட்டிக் என பெயரிடப்பட்டுள்ளது. நவீன மாணவர்கள் அத்துறையில் தங்களின் படைப்பாற்றலை வெளிக்கொணர ஏதுவாக முறையான திட்டமிடலோடு ஜூன் மாத வாக்கில் அப்போட்டி நடைபெறுவதாக ஏற்பாட்டுக் குழுவினர் கூறினர். பள்ளிகளில் ரோபோட்டிக் பாடம் ஒரு அங்கமாக உள்ள போதும் அத்துறையில் நம் மாணவர்களின் பங்கு குறைவாகவே உள்ளது. எனவே அவர்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் முயற்சியில் இத்திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. அதற்கு ஏதுவாக பயிற்றுநர்கள் உருவாக்கப்பட்டு அவர்கள் மூலமாக தமிழ் பள்ளி ஆசிரியர்களுக்கும் முறையாக பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மாநிலம் தோறும் சென்று ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். ஆசிரியர்கள் கற்றுத் தேர்ந்த பிறகு அவர்கள் மாணவர்களுக்கு குழுவாக பயிற்சி அளிப்பர். போதுமான பயிற்சிகள் வழங்கப்பட்டதும் ஜூன் மாத போட்டிக்கு மாணவர்களை ஆசிரியர்கள் தயார்படுத்தலாம். எனவே இம்முயற்சிக்கு தலைமை ஆசிரியர்களும் பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களும் மாணவர்களும் ஒத்துழைப்பு கொடுப்பர் என ஏற்பாட்டுக் குழுவினர் பெரிதும் எதிர்பார்க்கின்றனர். இப்பயிற்சி சுமூகமாக நடைபெற பொதுமக்களின் நன்கொடையும் தேவைப்படுகின்றது. நன்கொடை வழங்க விரும்புவோரும் இப்பயிற்சி குறித்த மேலதிக தகவல்களை பெற விரும்புவோரும் கந்தன் சுவாமிநாதனை கீழ்காணும் கைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
மலாக்கா மஸ்ஜித் தானாவில் பேரங்காடியில் கார் நிறுத்துமிடம் தொடர்பாக மற்றொரு மூத்த குடிமகனுடன் ஏற்பட்ட தகராறில் எண்பத்தி இரண்டு வயது முதியவர் ஒருவர் தள்ளப்பட்டதில் அவரது முதுகெலும்பு முறிந்தது. பிப்ரவரி நான்காம் தேதி நடந்த அந்த சம்பவம் தொடர்பாக அறுபத்தைந்து வயதான சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டு இரண்டு நாள் தடுத்து வைக்கப்பட்டதாக அலோர்காஜா போலீஸ் தலைவர் அஷாரி அபுசாமா தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர் சந்தேக நபருடன் வாகன நிறுத்துமிடம் தொடர்பாக வாக்குவாதம் செய்ததாகவும் பின்னர் அவரை தள்ளிவிட்டதாகவும் இதனால் அவர் சாலையில் விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக பாதிக்கப்பட்டவரின் முதுகெலும்பு முறிந்தது என அஷாரி தெரிவித்தார். கடுமையான காயத்தை ஏற்படுத்தியதற்காக தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இருபத்தைந்தாவது பிரிவின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படலாம்.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். ஐந்து நகரங்கள்ல ஐந்து பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.
முகநூலில் காணப்பட்ட இல்லாத முதலீட்டு திட்டத்தை நம்பி மோசடிக்கு உள்ளான ஐம்பத்தாறு வயது பெண் குமாஸ்தா ஒருவர் ஒன்று புள்ளி சுழியம் ஆறு மில்லியன் ரிங்கெட்டை இழந்தார். பாதிக்கப்பட்ட அந்த பெண் கடந்த ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி சமூக ஊடகங்களில் பங்கு முதலீட்டு விளம்பரத்தைக் கண்டு அதில் பங்கேற்ற பின் இந்த மோசடிக்கு உள்ளாகி இருப்பது குறித்து புகார் செய்துள்ளதாக பஹாங் மாநில போலீஸ் தலைவர் டத்தோஸ்ரீ யஹ்யா ஒத்மான் கூறினார். இந்த விளம்பரத்தில் ஆர்வமாக இருந்த அந்த பெண் மேலும் ஒரு சந்தேக நபரிடம் இருந்து வாட்ஸ்அப் மூலம் தகவலை பெறுவதற்கு முன்பு விளம்பர இணைப்பை கிளிக் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உள்ளூர் மற்றும் அமெரிக்க பங்குகளில் முதலீடு செய்ய அனுமதிக்கும் குவாந்தம் எனப்படும் முதலீட்டு விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்யுமாறு அந்த பெண்ணுக்கு சந்தேக பேர்வழி அறிவுறுத்தியுள்ளான். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தாறாம் தேதி வரை அப்பெண் ஏழு வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு பதினெட்டு பரிவர்த்தனைகள் மூலம் மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து அறுநூறு ரிங்கெட்டை செலுத்தியுள்ளார். எனினும் தாம் ஏமாற்றப்படுவதற்கு முன்னதாகவே அப்பெண் இருபதாயிரம் ரிங்கேட்டை திரும்ப பெற்றுள்ளார். பாதிக்கப்பட்டவரின் தனிப்பட்ட சேமிப்பு, இ பி எஃப் பணம் மற்றும் வங்கி கடன்களையும் பெற்று அந்த திட்டத்தில் முதலீடு செய்த அப்பெண் ஏமாந்துள்ளார். குற்றவியல் சட்டத்தின் நானூற்று இருபதாவது பிரிவின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக யஹ்யா ஒத்மான் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
ஜெஃப் பெசோஸின் ப்ளூ ஒரிஜின் ராக்கெட்டில் பதினோரு நிமிட விண்வெளி பயணத்தை முடித்துக் கொண்டு பிரபல பாப் இசை பாடகி கேட்டி பெரி மற்றும் ஐந்து பெண்கள் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பியுள்ளனர். பூமிக்கு திரும்பியதும் பேரி தரையை முத்தமிட்டு அன்பை வெளிப்படுத்தினார். தரையிறங்கியதும் வாழ்க்கையுடனும் காதலுடனும் மிகவும் இணைக்கப்பட்டதாக உணர்ந்ததாக அவர் வருணித்தார்.
பேசஸின் வருங்கால மனைவி லோரன் ஷென்சஸ், சிபிஎஸ் தொகுப்பாளர் கேலி கிங் உள்ளிட்டோரும் அவருடன் இணைந்திருந்தனர். அப்பயணத்தின் சிறப்பம்சமே உலக புகழ்பெற்ற பாடகர் லூயிஸ் ஆம்ஸ்ட்ராங்கின் what a wonderful world பாடலை பேரி பாடியதை கேட்டதை என கேலி கூறினார். ஆறு பெண்களையும் பூமிக்கு மேலே நூறு கிலோ மீட்டருக்கும் அதிகமான தூரத்திற்கு அழைத்து சென்ற அப்பயணமானது அனைத்துலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட விண்வெளி எல்லையை கடந்து அவர்களுக்கு எடையற்ற சில தருணங்களை கொடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு பெண்கள் குழு மட்டுமே விண்வெளி நோக்கி மேற்கொண்ட பயணம் இதுவாகும். ஆந்திர மாநில துணை முதல் அமைச்சரும் பிரபல தெலுங்கு நடிகருமான பவன் கல்யாணின் மனைவி அனா லெஸ்னீவா திருப்பதி ஏழுமலையானுக்கு முடிக்காணிக்கை செலுத்திய வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. ரஷ்யாவை சேர்ந்த பாரம்பரிய கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர் அனா. நாற்பத்தைந்து ஆண்டுகளாக கிறிஸ்துவத்தை பின்பற்றி வருபவர் தனது மகனுக்காக அவ்வாறு செய்துள்ளார். அத்தம்பதியரின் மகன் மார்க் சங்கர் பெவனோவிச் ஏப்ரல் எட்டாம் தேதி விடுமுறையில் சிங்கப்பூருக்கு சென்றிருந்த போது பள்ளி நிகழ்ச்சியில் ஏற்பட்ட தீயில் சிக்கி பலத்த காயமடைந்தார். இதனால் பதறிப்போன அனா மகனின் உயிரை காத்தால் திருப்பதி பத்மாவதி தாயாருக்கு காணிக்கை வேண்டிக் கொண்டார். வேண்டியபடி மகன் குணமடைந்து வந்ததால் திருப்பதி சென்று அனா முடிக்காணிக்கை செலுத்தியுள்ளார். அதோடு திருப்பதி ஏழுமலையானை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் கையெழுத்து போட்டிருப்பது வலைத்தளங்களில் வைரலாக பேசப்படுகிறது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.